நான் தான் உங்கள் சக்தி. ரெட்ஹில்ஸ் வந்து ஏழாவது கிலோமீட்டரில் செம்ம சூப்பராக அழகாக சேல்ஸ் ஆன இந்த இடத்தோட செகண்ட் பார்ட்டும் ஆரம்பமாயிருச்சுங்க.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும்.
மெயின் பஸ் ரோடு உயர்ந்த இடங்க இது. இதில் இருபதுக்கு முப்பத்தாறு எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இருபத்தி நாலுக்கு முப்பது எழுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. பதினாறு லட்சத்தி அறுபதாயிரம் தாங்க வருது. இருபத்தாறுக்கு நாற்பது ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. முப்பதுக்கு நாற்பது அரை கிரவுண்ட் இருக்குது. முப்பதுக்கு நாற்பத்தாறு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. முப்பதுக்கு ஐம்பத்தஞ்சு ஆயிரத்தி அறுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. முப்பதுக்கு அறுபது ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இருபத்தி மூணுக்கு ஐம்பத்தி நாலு ஆயிரத்தி இரநூத்தி எழுபது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது.
நான் வாழும் வாழ்வே உனக்காகத்தானே.
இந்த இடம் எல்லாமே உங்களுக்காக தாங்க. மெயின் ரோட்லேயே காம்ப்ளெக்ஸ் கட்டுற மாதிரி அறுபதுக்கு நூற்றி இருபத்தி மூணு ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. இதனுடைய ரேட்டு த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டிங்க. லோன் எலிஜிபிள் உள்ள இடம். Direct sale, no commission, no brokerage. Redhills வந்தால் போதும், நானே வந்து உங்களுக்கு.